Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல பருப்பு சேர்த்து டேஸ்ட்டாக தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரசம் செஞ்ச உடனே காலியாகிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரசம் வைக்க ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதில் 4 தக்காளி, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், சமையல் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு 2லேருந்து 3 விசிலுக்கு வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து ரசப்பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் வரமல்லி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். மல்லி பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா அதோட சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் ஒரு மிளகா வத்தலும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் பருப்பும் தக்காளியும் வெந்துருச்சு. திறந்து பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு, தக்காளியும் வெந்து வந்துருச்சு. தக்காளியில் உள்ள அந்த மேலே உள்ள தோலை வந்து இது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மத்து வச்சு நல்லா மசிச்சிக்க போகிறோம். பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். பருப்பும் தக்காளியும் ஒன்று சேர அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி கூட எடுத்துக்கலாம். மத்து வச்சு நான் நல்லா கடைஞ்சிட்டேன். இதோட 1/2 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 4லேருந்து 5 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இதோட 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசப்பொடியை இதில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட கருவேப்பிலை இலை ஒரு கொத்தும் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ரசம் வந்து இப்போ நுரக்கட்டி வரப்போது. இந்த டைமில் லெமன் சைஸில் உள்ள புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ண போகிறோம்.
ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். அது அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகா வத்தல் 2 இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது 2 டேபிள் ஸ்பூன் இருக்குது. அதை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா பெருங்காய பவுடர் அரை டேபிள் ஸ்பூனும் ஒரு கொத்து கருவேப்பிலையிலையும் சேர்த்துட்டு ரசம் நல்லா கொதிக்கும் போது இதை சேர்த்துக்கலாம். ரசம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் டேஸ்டான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.